இந்த காலை தியான பாடத்துக்கு தேவனுடைய பிள்ளைகள் எல்லாரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்புடன் வரவேற்கிறேன். இந்த காலை தியான பாடத்துக்கு ஆதாரமாக நீதிமொழிகள் பதினெட்டாவது அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனத்தை இந்த நாளிலே நாம் எடுத்துக்கொள்ளலாம். அதை நான் வாசிக்கிறேன், கவனியுங்கள். தரித்திரன் கெஞ்சி கேட்கிறான், ஐசுவரியவான் கடினமாய் உத்தரவு கொடுக்கிறான் என்று சொல்லி இந்த வசனத்திலே வாசிக்கிறோம். இந்த வசனமானது இந்த உலகத்திலே நடைபெறுகிற யதார்த்தத்தை பேசுகிறதாக இருக்கிறது. இப்படித்தான் இருக்க வேண்டும் என்றோ இது சரியென்றோ வேதாகமம் சொல்லவில்லை. பதிலாக இப்படித்தான் இந்த உலகத்திலே நடந்து கொண்டிருக்கிறது. தரித்திரன் கெஞ்சி கேட்கிறான். காரணம், அவனிடத்தில் ஐஸ்வர்யம் இல்லை, பலன் இல்லை, அவனுக்கு அதிகாரம் இல்லை. அதனாலே எதை அவன் கேட்டாலும் கெஞ்சிதான் கேட்க வேண்டியிருக்கிறது. ஆனால் ஐஸ்வர்யம் உள்ளவனோ எல்லாவற்றையும் அவன் உரிமையோடு கூட கடினமாய் உத்தரவு கொடுக்கிறான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இதுதான் இந்த உலகத்திலே நடந்து கொண்டிருக்கிறது என்பது உண்மையாகும். ஆனால் மனிதன் இந்த பூமியிலே பிறக்கும் பொழுது அவன் ஒன்றுமில்லாதவனாக, வெறுமையாக, எதையும் அறியாதவனாக, எதையும் அவன் கொண்டு வராதவனாக பிறக்கிறவனாக இருக்கிறான். அதை குறித்து யோபுவின் புஸ்தகத்திலே நாம் வாசிப்போமானால் யோபு இப்படியாக குறிப்பிடுகிறார். யோபு பதினோராவது அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனத்தை வாசிக்கிறேன். புத்தி இல்லாத மனுஷன் காட்டு கழுதை குட்டிக்கு ஒப்பாக பிறந்திருந்தாலும் பெருநெஞ்சுள்ளவனாயிருக்கிறான் என்று சொல்லி இந்த வசனமானது சொல்லுகிறது. மனிதனை கழுதைக்கு கூட ஒப்பிடவில்லை, காட்டுக்கழுதை குட்டிக்கு ஒப்பிடப்பட்டிருக்கிறது. காட்டுக்கழுதையின் குட்டியானது எப்படி இந்த பூமியிலே பிறக்கிறதோ அப்படிதான் மனிதனும் பிறக்கிறவனாயிருக்கிறான். ஆனால் பிறந்த மனிதன் பெருநெஞ்சுள்ளவனாக மாறுகிறான், பெருமையுள்ளவனாக மாறுகிறான். வெறுமையாய் வந்த மனிதன் ஏதோ சில பணத்தை அவன் சம்பாதித்த உடனே, சில சம்பத்துகள் அவனுக்கு சொந்தமான உடனே, சில காரியங்களை கற்றுக்கொண்ட உடனே பெருமையுள்ளவனாக மாறுகிறான். பெருமை என்பது தன்னை மட்டும் உயர்த்துவதல்ல, பதிலாக தன்னை விட பலவீனமாயிருக்கிற அநேகரை ஒடுக்குவதும் அவர்களை அவமானப்படுத்துகிறதுமாக இருக்கிறது. சங்கீதம் பத்தாவது அதிகாரத்தில் வாசிக்கும் பொழுது இரண்டாவது வசனத்தையும் மூன்றாவது வசனத்தையும் வாசிக்கிறேன் பாருங்கள். துன்மார்க்கன் தன் பெருமையினால் சிறுமைப்பட்டவனை கடூரமாய் துன்பப்படுத்துகிறான். மூன்றாவது வசனம், துன்மார்க்கன் தன் உள்ளம் இச்சித்ததை பெற்றதினால் பெருமை பாராட்டி பொருளை அபகரித்து தன்னைத்தான் போற்றி கர்த்தரை அசட்டை பண்ணுகிறான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பெருமையுள்ளவன் தன்னை போற்றுகிறான், தன்னை விட சிறுமைப்பட்டவனை கொடுமைப்படுத்துகிறான், அவனிடத்தில் உள்ளவைகளை இவன் அபகரிக்கிறான் என்றும் சொல்லுகிறது. அதோடு கூட அவன் கர்த்தருக்கு விரோதமாய் பேசி கர்த்தரை அசட்டை பண்ணுகிறான் என்றும் சொல்லுகிறது. அப்படியானால் பெருமை ஒரு மனிதனை இப்படிப்பட்ட நிலைமைக்கு கொண்டு போகிறது. ஆனால் மனிதன் எதையாவது கொண்டு வந்தானா? இந்த பூமியிலே அவன் கையில் இருப்பது ஏதாவது அவன் சம்பாதித்ததா? நிஜமாகவே எதுவும் அவனுக்கு சொந்தமா என்று சொன்னா எதுவுமே சொந்தமில்லை. அவனுடைய மூச்சு முதற்கொண்டு சொந்தமில்லை. எதையும் அவன் கொண்டு வந்ததும் இல்லை. தான் சம்பாதித்தது என்று சொல்லி அவன் எதையும் கொண்டு போகிறதும் இல்லை. இந்த பூமியிலே வாழும் பொழுது சில காரியங்கள் அவன் கையிலே கொடுக்கப்படுகிறது. தேவன் அதை அவன் கையிலே கொடுக்கிறார். தான் பெற்றுக்கொண்ட காரியத்தை குறித்து அவன் பெருமை பாராட்ட உரிமை இல்லாதவனாக இருந்தாலும் அவன் பெருமை பாராட்டுகிறவனாக இருக்கிறான். பெருமை பாராட்டுகிறதாலே தன்னை மட்டும் புகழ்கிறவனாக அல்ல, மற்றவனை அவன் கொடுமைப்படுத்துகிறான். சிறுமைப்பட்டவனை மேலும் சிறுமைப்படுத்துகிறான். கர்த்தரையும் அசட்டை பண்ணுகிறவனாக இருக்கிறான். இது உலகத்தின் வழக்கமாயிருக்கிறது. தேவனுடைய பிள்ளைகள் மத்தியிலே இப்படியா என்று சொன்னால் இல்லை என்பதுதான் தேவனுடைய வசனம் தெளிவாய் சொல்லுகிறது. மத்தேயு இருபதாவது அதிகாரம் எடுத்துக்கொள்வோமானால் ஆண்டவர் இப்படியாக சீஷர்களை பார்த்து சொல்லுகிறார். இருபத்தி ஐந்தாம் வசனத்தை வாசிக்கிறேன் பாருங்கள். அப்பொழுது இயேசு அவர்களை கிட்ட வர செய்து, புறஜாதியாருடைய அதிகாரிகள் அவர்களை இருமாப்பாய் ஆளுகிறார்கள் என்றும் பெரியவர்கள் அவர்கள் மேல் கடினமாய் அதிகாரம் செலுத்துகிறார்கள் என்றும் நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள். உங்களுக்குள்ளே அப்படி இருக்கலாகாது. உங்களில் எவனாகிலும் பெரியவனாய் இருக்க விரும்பினால் அவன் உங்களுக்கு பணிவிடைக்காரனாய் இருக்க கடவன் என்று சொல்லுகிறார். அதிகாரி, பெரியவன் என்ற வார்த்தையெல்லாம் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. அதிகாரிகளை யார் ஏற்படுத்தினது? தேவன் ஏற்படுத்தினாலும் தேசத்திலே பார்க்கும் பொழுது தேசமே சட்டங்களை இயற்றி மக்களே தங்களுக்கு மேலாக சில அதிகாரிகளை அமர்த்துகிறார்கள். அதிகாரிகள் என்று சொல்லும் பொழுது அவர்கள் அதிகாரம் செலுத்துகிறவர்கள் அல்ல, பதிலாக அவர்கள் தேசத்தின் வேலைக்காரர்களாக ஊழியக்காரர்களாக இருக்கிறார்கள் என்பதை அவர்கள் மறந்து போகிறார்கள். அரசாங்க ஊழியர்களாக அவர்கள் இருக்கிறார்கள். யாருக்கு ஊழியர்கள்? தேசத்தின் ஜனங்களுக்கு ஊழியர்களாயிருக்கிறார்கள். ஜனங்களுடைய காரியங்களை கவனிக்கும்படியாக அவர்கள் கையிலே பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அவர்கள் பெற்றுக்கொண்ட பொறுப்பை பிடித்து கொண்டு தங்களை ஏற்படுத்தினவர்களையே அதிகாரம் செலுத்துகிறார்கள். ஏற்படுத்தினவர்களே இருமாப்பாய் நடத்துகிறார்கள். அது இந்த உலகத்தின் பழக்கமாயிருக்கிறது. ஆனால் தேவனுடைய பிள்ளைகளாகிய நானும் நீங்களும் இதை நாம் சரியாக புரிந்து கொண்டவர்களாக நடந்து கொள்ள வேண்டும். தேவன் நம்மை இந்த பூமியிலே வைத்து சில பொறுப்புகளை, சில வசதிகளை, சில அதிகாரங்களை, சில தாலந்துகளை, திறமைகளை, பல காரியங்களை நம்முடைய கையிலே கொடுத்து இந்த உலகத்திற்கும் தேவனுக்கும் சேவை செய்யும்படியாக, ஊழியம் செய்யும்படியாக நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். ஆனால் நாமோ தேவன் நம்முடைய கையிலே கொடுத்தவைகளை வைத்துக்கொண்டு மற்றவர்களை சிறுமைப்படுத்துவர்களாய் மாறுவோமானால் அது தேவனுடைய ஒழுங்கு அல்ல என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். பொருளாதாரத்தின் அடிப்படையிலே பிரிவினை ஏற்படுத்துவதென்பது தேவனுடைய ஒழுங்கு அல்ல என்பதை மனதிலே கொள்ள வேண்டும். யாக்கோபு தன்னுடைய நிருபத்திலே ஒரு காரியத்தை அவர் சொல்ல விரும்புகிறார். விசுவாசிகளுக்கு அதை எழுதும் பொழுது சொல்கிறார். யாக்கோபு இரண்டாவது அதிகாரம் ஐந்தாம் வசனத்திலிருந்து நான் வாசிக்கிறேன் பாருங்கள். என் பிரியமான சகோதரரே, கேளுங்கள். தேவன் உலகத்தின் தரித்திரரை விசுவாசத்தில் ஐஸ்வர்யவான்களாகவும் தம்மிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு தாம் வாக்குத்தத்தம் பண்ணின ராஜ்யத்தை சுதந்திரிக்கிறவர்களாகவும் தெரிந்து கொள்ளவில்லையா? நீங்களோ தரித்திரரை கனவீனம் பண்ணுகிறீர்கள். ஐஸ்வர்யவான்கள் அல்லவோ உங்களை ஒடுக்குகிறார்கள். அவர்கள் அல்லவோ உங்களை நியாயாசனத்துக்கு முன்பாக இழுக்கிறார்கள். உங்களுக்கு தரிக்கப்பட்ட நல்ல நாமத்தை அவர்கள் அல்லவோ தூஷிக்கிறார்கள் என்று சொல்லி யாக்கோபு குறிப்பிடுகிறார். விசுவாசிகளுக்குள்ளும் ஐஸ்வர்யவான்களை கனம் பண்ணுவதும் எளியவர்களை அவமானப்படுத்துவதும் அவர்களை ஏளனமாய் நடத்துவதும் இருக்கிறது என்பதை யாக்கோபு குறிப்பிடுகிறார். ஆனால் அப்படி செய்யக்கூடாது என்பதை சொல்கிறார். காரணங்கள் என்னவென்று சொன்னால், ஐந்தாம் வசனத்திலே தேவனுடைய ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ளும்படியாக தான் தேவன் தரித்திரரை அழைத்திருக்கிறார் என்பதை குறிப்பிடுகிறார். அது மட்டுமல்ல, ஐஸ்வர்யவான்கள் தான் நம்மை நியாயாசனத்துக்கு முன்பதாக இழுக்கிறார்கள் என்றும், ஐஸ்வர்யவான்கள் தான் தேவனுடைய நாமத்தை அவமானப்படுத்துகிறார்கள் என்றும், உங்களையே அவர்கள்தான் ஒடுக்குகிறார்கள் என்றும் குறிப்பிடுகிறவராக இருக்கிறார். யார் நம்மை ஒடுக்குகிறார்களோ அவர்களை தான் நாமும் தூக்கி பிடிக்கிறவர்களாக காணப்படுகிறோம். இது இப்படிப்பட்டதாக இருக்கக்கூடாது என்பதை தேவன் தெளிவாக நம்முடைய வார்த்தையிலே வெளிப்படுத்துகிறதை நாம் பார்க்கிறோம். ஆண்டவரிடத்தில் இப்படிப்பட்ட காரியங்கள் இல்லை, இப்படிப்பட்ட வித்தியாசங்கள் அவர் பார்ப்பதும் இல்லை. பரலோக ராஜ்யத்தில் யார் பிரவேசிப்பார்கள் என்று சொல்லி நாம் கேள்வி கேட்கும் பொழுது மார்க் பத்தாவது அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனத்தில் ஆண்டவர் சொல்கிறார், ஐஸ்வர்யவான்கள் பரலோராஜ்யத்தில் பிரவேசிப்பதை பார்க்கிலும் ஒட்டகமானது ஊசியின் காதிலே நுழைவது எளிதாயிருக்கும் என்பதை ஆண்டவர் அங்கே குறிப்பிடுகிறார். தேவன் மனிதனுக்காக தான் பரலோராஜ்யத்தை உண்டாக்கினார். ஆவியில் எளிமையுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் பரலோராஜ்யம் அப்படிப்பட்டவர்களுடையது என்று சொல்கிறார். அப்படியானால் சிறு குழந்தையைப் போல ஒருவன் தேவனுடைய வார்த்தையை ஏற்றுக்கொள்ளும் பொழுதுதான் பரலோராஜ்யத்துக்கு போக முடியும். பெருமையுள்ளவன் அநேக நேரத்திலே பரலோராஜ்யத்தை தவற விடுகிறவனாக இருக்கிறான். அவனாலே இந்த பரலோராஜ்யத்திலே போக முடியாத காரணம், அவன் வைத்திருக்கிற பணமே அவனை தடுக்கும் என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை. தேவன் இந்த பூமியிலே வந்த பொழுது எப்படிப்பட்டவராக வந்தார் என்று சொன்னால், தாழ்மையின் கோலத்தை எடுத்தார், அடிமையின் ரூபத்தை எடுத்தார், மனுஷ சாயலானார், சிலுவையின் மரண பரியந்தம் தம்மை தாழ்த்தினார், எளிமையானவராக வந்தார். மனுஷகுமாரனுக்கோ தலை சாய்க்க இடமில்லை என்றுதான் வேதம் சொல்கிறது. அவருக்கென்று தனி வீடு இல்லை, பங்களாவும் இல்லை. அவர் இந்த பூமியிலே நன்மை செய்கிறவராய் சுற்றித் திரிந்தார். அவரை ஏற்றுக்கொண்டவர் வீட்டிலே அவர் தங்கினார். இப்படிதான் அவர் இந்த பூமியிலே வாழ்ந்தார் என்பது நாம் எல்லாரும் அறிந்திருக்கிற ஒரு காரியம். இளங்கிளையைப் போலவும் வறண்ட நிலத்திலே துளிர்க்கிற வேரை போலவும் அவர் தோன்றினார் என்று சொல்லி ஏசாயா ஐம்பத்தி மூன்றிலே நாம் தெளிவாக வாசிக்கிறோம். அவர் ஏன் அப்படி வர வேண்டும் என்பதை இரண்டு கொரிந்தியர் எட்டாவது அதிகாரத்திலே நாம் வாசிக்கிறோம். இரண்டு கொரிந்தியர் எட்டாவது அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்திலே, நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையை அறிந்திருக்கிறீர்களே, அவர் ஐஸ்வர்யமுள்ளவராயிருந்தும் நீங்கள் அவருடைய தரித்திரத்தினாலே ஐஸ்வர்யவான்கள் ஆகும்படிக்கு உங்கள் நிமித்தம் தரித்திரர் ஆனாரே என்று சொல்லி வாசிக்கிறோம். அவர் தரித்திரர் அல்ல, வானத்தையும் பூமியும் உண்டாக்கின தேவன். ஏன் அவர் மாட்டுத் தொழுவத்திலே பிறக்க வேண்டும்? ஏன் அவருக்கு சத்திரத்திலே இடமில்லாமல் போக வேண்டும்? ஏன் அவர் ஒரு ஏழ்மை கோலத்திலே இந்த பூமியிலே வர வேண்டும் என்று சொன்னால், தரித்திரராய் இருக்கிற நம்மை ஐஸ்வர்யவான்கள் ஆக்கும்படி நமக்காக தான் அவர் தரித்திரரானார் என்று சொல்லி வேதம் தெளிவாய் சொல்லுகிறது. பரலோராஜ்யத்தின் ஐஸ்வர்யத்திலே நம்மை கொண்டு போய் சேர்ப்பதற்காக, அந்த ஐஸ்வர்யம் நமக்கு சொந்தமாய் மாறுவதற்காக தேவன் நமக்காக இந்த பூமியிலே தரித்திரராக வந்தார் என்பதுதான் முக்கியமான ஒரு காரியம். லாசரு ஐஸ்வர்யவானை பற்றி லூக்கா பதினாறாவது அதிகாரத்தில் நாம் வாசிக்கிறோம். லாசரு ஏழையாக இருந்தான், தரித்திரனாக இருந்தான். ஆனால் மரித்த போதோ பரலோராஜ்யத்திலே அவன் ஆபிரகாம் மடியிலே கொண்டு போய் சேர்க்கப்பட்டதை பார்க்கிறோம். ஆனால் ஐஸ்வர்யவான் எல்லாவற்றையும் சம்பிரமமாய் அனுபவித்த மனிதன். ஆனால் மரித்த பின்பு நரகத்திலே வேதனைப்படுகிறதையும் நாம் வாசிக்கிறோம். ஐஸ்வர்யவானுக்காக தேவன் எந்த விசேஷங்களையும் வைத்திருக்கவில்லை. ஒரு தரித்திரன் பரலோராஜ்யத்தில் எப்படி பிரவேசிக்க வேண்டுமோ அப்படிதான் ஐஸ்வர்யவானும் பிரவேசித்து ஆக வேண்டும். ஐஸ்வர்யவானுக்காக விசேஷமான வழிகளை தேவன் வைக்கவில்லை. தேவனுடைய பார்வையிலே ஐஸ்வர்யவானும் ஏழையும் ஒன்றாகவே இருக்கிறார்கள். நானும் நீங்கள் எப்படிப்பட்டவர்களாயிருக்கிறோம்? எப்படிப்பட்ட கண்ணோட்டமுடையவர்களாயிருக்கிறோம்? நம்மோடு கூட இருக்கிற மனிதர்களை நாம் எப்படி நடத்துகிறவர்களாயிருக்கிறோம்? சபையிலே நாம் மற்றவர்களோடு கூட எப்படி பழகுகிறவர்களாயிருக்கிறோம்? நம்மை விட எளியவர்களை எப்படி நாம் நடத்துகிறவர்களாய் இருக்கிறோம் என்பதிலே ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் நமக்கு மாதிரியாக இருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையிலே எப்படிப்பட்ட பாகுபாடு உள்ளவர்களாக இருப்போமானால், எளியவர்களை அவமானப்படுத்துகிறவர்களாய் இருப்போமானா, எளியவர்களை நேசிக்க முடியாதவர்களாய் இருப்போமானா, தேவன் அதை பார்க்கிறவராக இருக்கிறார். தேவன் அதை ஒரு காலம் விரும்புகிறதும் இல்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய ஆண்டவர் எப்படிப்பட்டவராக இருந்தாரோ அப்படிப்பட்டவர்களாக நாம் இருக்க வேண்டும் என்பதுதான் தேவன் எதிர்பார்க்கிறார். உண்மையான தேவனுடைய பிள்ளைகள் தேவனை மட்டும்தான் மாதிரியாய் எடுத்து இந்த உலகத்திலே நாம் அவரை பின்பற்ற வேண்டும். மற்றபடி உலகத்தை நாம் பின்பற்றுவோமானால் நாம் தேவனுடைய பிள்ளைகளாய் இருப்பது என்பது சந்தேகத்துக்குரிய ஒரு காரியமாகவே இருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையை சோதித்து பார்க்கலாம். தரித்திரன் கெஞ்சி கேட்கிறான், ஐசுவரியவான் கடினமாய் உத்தரவு கொடுக்கிறான் என்பது இந்த உலகத்தின் வழக்கம். நானும் நீங்களும் எப்படிப்பட்டவர்களாய் இருக்க வேண்டும் என்பதை வேதத்தின் அடிப்படையிலே கற்றுக்கொண்டு அப்படிப்பட்டவர்களாய் நடப்போம். தேவனுடைய இருதயத்துக்கு ஏற்றவர்களாக வாழுவோம். கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.